உப்பு வாங்கவே கூடாது அவ்வாறு வாங்கினால் வியாபாரத்தில் நஷ்டம் பணவிரயம் ஏற்படும் மேலும் அடிக்கடி உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும் வீடு பெருக்க பயன்படும் தொடப்பத்தை சனிக்கிழமையில் வாங்குவது என்பது மிகவும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலாக அமையும் கத்திரிக்கோளை சனிக்கிழமை என்று வாங்குவது உகந்ததல்ல இதனால் மோசமான சூழ்நிலைகள் இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள் அரிசி மாவு கோதுமை மாவு போன்ற மாவு பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது இவைகள் மோசமான உடல்நிலை கோளாறுகளை ஏற்படுத்தும் எல்லை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது இதனால் முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் போகும் அல்லது அந்த காரியம் உங்களுக்கு தடைப்படும் இரும்பு சம்பந்தமான பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது ஏனென்றால் இரும்பு பொருட்கள் சனி பகவானுக்கு ஆகாததால் அன்று வாங்கினால் துர்தஷ்டத்தை உண்டாக்கும் அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை என்று தானமாக கொடுத்தால் மிகவும் நல்லது